அடுத்து பன்னெண்டாவது கைங்கரியம். திருமலையப்பனுடைய கையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கையை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வரும்? இந்த இடம் பைசப்ஸ், நாகாபரணம், பாம்பு மாதிரி ஒரு ஆபரணம் அணிஞ்சிருப்பார் திருவேங்கடமுடையான் ரெண்டு கையிலும். அதுலேயும் ராமானுஜருடைய ஒரு கைங்கரியம் இருக்கு. அது என்ன கைங்கரியம்? முன்னொரு சமயம் வீர நரசிம்ம தேவன் ஒரு ராஜா இருந்தானோ. அந்த வீர நரசிம்ம தேவன்கிற ராஜா திருப்பதி மலைக்கு வரான். இந்த பெருமாளுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்டான். அங்கே உள்ள வித்வான்கள்ட்டெல்லாம் கேட்டானா, இந்த பெருமாளுக்கு என்ன தொண்டு செய்யலாம்? அவங்க சொன்னாங்களாம், கோவிலுக்கு கோபுரம் கட்டுவதுன்னா ரொம்ப புண்ணியம். அப்போ திருமலைக்கு கோபுரம் கிடையாது, கோபுரமே இல்லாமல் கோவில், நீ கோபுரம் கட்டி கொடுன்னாங்க. சரி கோபுரம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த வீர நரசிம்ம தேவன்கிற ராஜா திருப்பதிக்கு கோபுரம் கட்டிட்டு இருக்கான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு கனவு வந்துதான். கனவுல பார்த்தா ஒரு பாம்பு வந்து, ஏன்டா என் தலையில இவ்வளோ பெரிய பாரத்தை தூக்கி வச்ச, என்னால் பாரத்தை தாங்க முடியலன்னு ஒரு பாம்பு அழுது, இந்த பாரம் தணியணும்னா நான் பெருமாளை போய் பிடிச்சிக்கிறேன்னு அந்த பாம்பு ஓடி போய் பெருமாளுடைய கையை சுற்றி கொண்டது. கனவு. ஒரு பாம்பு வந்து என் தலையில பாரத்தை வச்சுட்ட, தாங்க முடியல, நான் பெருமாள்கிட்ட போனாதான் இந்த பாரம் தணியும்னு சொல்லி பெருமாள் கையில் பாம்பு சுற்றி கொண்டது. என்ன கனவு ஒன்றும் புரியலை. அடுத்த நாள் காலை ஆச்சாரிய பெருமக்கள்கிட்ட போய் கேட்டான், இப்படி ஒரு கனவு வந்தது, என்ன அர்த்தம்னாங்க. அவங்க சொன்னாங்க, இப்போ அந்த திருப்பதி மலை இருக்கே, அது ஆதிசேஷன் வடிவம், நீ அதில் பெருசாக கோபுரம் கட்ட ஆரம்பிச்சுட்ட, இவ்வளோ பெரிய பாரத்தை ஆதிசேஷன் தாங்க முடியலைன்னு சொல்லியிருக்கார். ஏன் இந்த பாரத்தை தாங்க முடியாதா அவரால் அப்படின்னு நாம கேட்போம். அது இல்லை, நீ ரொம்ப பக்தியோடு கட்டியிருக்க, அந்த பக்தியின் பாரத்தை தாங்க முடியலைன்னு சொல்லியிருக்கார். அப்போ நான் என்ன பண்ணணும்னா இத்தோடு கோபுரத்தை நிறுத்திடுன்ட்டாங்க. அதனால தான் எவ்வளவோ கோபுரங்கள் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். திருப்பதி கோபுரம் அவ்வளோ ஒன்றும் பிரம்மாண்டமாக இருக்காது. ஏன்னா அந்த ஆச்சாரியர்கள் சொல்லிட்டாங்க, இல்லைப்பா ஆதிசேஷனே கனவுல சொல்லிட்டார், இந்த பாரம் போதும்ட்டார், கோபுரத்தை இத்தோட நிறுத்திக்கோ. அவன் அடுத்து கேட்டான், இந்த பாரமே தாங்கலைங்கிறாரே, அப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யணுமான்னு கேட்டான். அவங்க சொன்னாங்க, அந்த பாம்பு வடிவில் வந்தவர் ஆதிசேஷன். அவர் என்ன சொன்னார், பாரம் தாங்கலை, பெருமாள்கிட்ட போறேன், பெருமாள் கையை சுற்றி கொண்டார். அதனால ஆதிசேஷன் வடிவில் நாகாபரணம் பண்ணி அதை பெருமாள் கையில் சாத்திட்டா ஆதிசேஷன் பெருமாள் கையை சுற்றி கொண்டதாக ஆகும். அப்படின்னா பெருமாள் அவர் சார்பில் இந்த கோபுரத்தை தாங்கி பிடிச்சிருவார். அதனால பெருமாளுடைய வலது கைக்கு ஒரு நாகாபரணத்தை சாத்திவிடுன்னாங்க. அதனால வீர நரசிம்ம தேவன் கோபுரத்தை அப்படியே பாதியில நிறுத்திட்டு பெருமாள் கைக்கு நாகாபரணத்தை சாத்திட்டான். இது எத்தனையோ நூறாண்டுகள் முன்னாடி ஆயிடுத்து. ராமானுஜர் திருப்பதி மலைக்கு வந்தார், பெருமாளை சேவிக்கிறார். பார்த்தா வலது கையில மட்டும் நாகாபரணத்தோடு பெருமாள் இருந்தாராம். ராமானுஜர் ஸ்தல புராணத்தை எடுத்து சேவிச்சு பார்த்தார்.
ஸ்தல புராணத்தில் ஒரு விஷயம் இருக்குது. ஆகாசராஜன் தெரியுமா? யார்? பெருமாளோட மாமனார், பத்மாவதி தாயாருடைய தந்தை ஆகாசராஜன். அவர் ஸ்ரீனிவாச கல்யாணத்தின் போது ஸ்ரீனிவாசனுக்கு வலது கையில் ஒரு நாகாபரணம், இடது கையில் ஒரு நாகாபரணம், ரெண்டு நாகாபரணம் அணிவித்தார்னு இருந்ததாம். இப்போ சேவிச்சா ஒரு நாகாபரணம் மட்டும் இருக்குது. ராமானுஜர் கேட்டாராம், என்ன ஒன்று தானே பெருமாளுக்கு இருக்குது? அவங்க சொன்னாங்களாம், ரெண்டுமே இல்லாமல் தான் இருந்தது. ஒரு ராஜா தான் கோபுரம் கட்டினா அப்புறம் பாதியில் நிறுத்திட்டு இதை சமர்ப்பிச்சுட்டு போனான். அப்போ ராமானுஜர் புரிஞ்சுனுட்டாராம், ஆகாசராஜன் ரெண்டு நாகாபரணம் சேர்த்தினா, ஆனால் அதில் ஒன்றை ராமானுஜர் கையால் வாங்கிக்கணும்னு பெருமாளுக்கு ஆசை, அதனால தான் ரெண்டையுமே விட்டுட்டு இந்த ராஜா கிட்ட ஆதிசேஷனுக்கு வலிக்கிறதுன்னு ஒரு சாக்கு சொல்லி ஒரு கையில் நாகாபரணத்தோடு இருக்க, ஏன்பா ஒரு கையில் மட்டும் இருக்குன்னு ராமானுஜர் யோசிச்சுட்டு அந்த ரெண்டாவது நாகாபரணம் இடது கையில் இருக்கே அது ராமானுஜர் பண்ணி திருவேங்கடமுடையானுக்கு சமர்ப்பித்தார். அதனால திருவேங்கடமுடையானுடைய ரெண்டு கையிலையும் பாம்பு ஆபரணம் இருக்கும். வலது கையில் உள்ளது வீர நரசிம்ம தேவன் ராஜா போட்டது, இடது கையில் உள்ளது ராமானுஜர் அணிவித்தது. இது பன்னெண்டாவது கைங்கரியம். அப்போ நினச்சி பாருங்க, திருப்பதிக்கு போகிறோம்னா பெருமாளுக்கு ஹெட் டு ஃபுட், திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் எத்தனை எத்தனை கைங்கரியங்கள் ராமானுஜர் பண்ணி வச்சிருக்கார். அவர் இட்டுன்னு இருக்க திருமண்லேருந்து, அவரோட சங்கு சக்கரத்திலேருந்து, அவரோட நாகாபரணத்திலேருந்து, கீழ திருப்பதி கோவிந்தராஜன்லேருந்து, அங்கே உள்ள ஆழ்வார்கள் சன்னதியிலேருந்து, அங்கே உள்ள பொற்கிணற்றிலிருந்து, பூலப்பாவின்னு சொல்லக்கூடிய பூங்கிணற்றிலிருந்து எத்தனை எத்தனை கைங்கரியம், சுற்றி இருக்கிற மாட வீதி அத்தனையும் ராமானுஜர். ராமானுஜர் இல்லைன்னா திருமலைன்னு ஒரு க்ஷேத்திரமே இல்லைன்னு சொல்லலாம். பொதுவாக நாம் என்ன சொல்லுவோம், திருவரங்கன் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாழியே. ஸ்ரீரங்கத்துக்கு எல்லாம் ராமானுஜர் பண்ணார். அதே அளவு, ஏன் அதை விட இன்னும் அதிகமாகவே திருமலைக்கு அத்தனை கைங்கரியம் ராமானுஜர் பண்ணியிருக்கார். அடுத்து பதிமூணாவது கைங்கரியம், திருப்பதியில் ஒரு நரசிம்மர் சந்நிதி இருக்கும், சேவிச்சிருப்பீங்க எல்லாரும். அந்த நரசிம்மர் ஆக்சுவலாக சுவாமி புஷ்கரிணி கரையில் தனி கோவிலாகத்தான் இருந்தார். நரசிம்மர் ஆரம்ப காலத்தில் திருப்பதி பெருமாளுடைய கோவிலுக்குள்ளே கிடையாது, அவர் சுவாமி புஷ்கரிணி கரையில் தனி கோவில் கொண்டு எழுந்தருளி இருந்தார். ஆனால் மக்கள்லாம் என்ன நினச்சாங்கன்னா, இவர் ரொம்ப உக்கிரமாக இருக்கிறார், ஏன்னா அவர்கிட்ட லக்ஷ்மி கிடையாது, லக்ஷ்மி இல்லாத வெறும் நரசிம்மர் அவர், இவர் ரொம்ப உக்கிரமாக இருக்கார், இவருக்கு நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுடும் தப்பா. நரசிம்மர் உக்ரமூர்த்தியே கிடையாது, அவர் சாந்தமானவர் தான், அவர் துஷ்டர்கள் மேலே தான் கோவப்படுவார். ஆனால் மக்கள் சரியாக புரிஞ்சிக்காம இவர் ரொம்ப உக்ரமானவர், இவரை வழிபட மாட்டோன்னு விலகி நின்றார்கள். அந்த நரசிம்மருக்கு பூஜையே இல்லாமல் இருந்ததாம். அதுக்கப்புறம் ராமானுஜர் என்ன பண்ணாராம், அப்படியெல்லாம் ஒரு தெய்வத்தை ஒதுக்கி வைக்கக்கூடாது, அவருக்கு பூஜை பண்ணலாம், அவர் தனியாக இருந்தால் தானே உக்ரம்னு பயப்படுறீங்க, திருப்பதி பெருமாளுக்கு எதிரிலேயே கொண்டு வந்து அவரை எழுந்துருளை பண்ணிடுறேன், ஒருவேளை அவருக்கு ஏதாவது கோபம் அப்படி இப்படி வந்தாலும் எதிரிலேருந்து திருப்பதி பெருமாள் கட்டாட்சம் பண்ணி அந்த கோபத்தை தணித்து விடுவார். அதனால நரசிம்மரை எப்படி எழுந்தருளை பண்ணார்னா, திருவேங்கடமுடையானுடைய கோவிலுக்குள்ள பெருமாளை ஃபேஸ் பண்ணும் விதமாக திருவேங்கடமுடையான் நரசிம்மரை பார்ப்பார், நரசிம்மர் திருவேங்கடமுடையானை பார்ப்பார். அப்படி ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக கோபத்தை தணித்து இனி இவருக்கு நித்திய திருவாராதனம், தினந்தோறும் பூஜைகள் திருப்பதி பெருமாளுக்கு நடப்பது போலவே நரசிம்மருக்கும் நடக்கணும் என்று ராமானுஜர் ஏற்படுத்தினார். ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நரசிம்மருக்கு அத்தனையும் பண்ணணுமான்னா காரணம் இருக்கு. திருவேங்கடமுடையானுக்கு குலதெய்வமே அந்த நரசிம்மர் தான். இது ஸ்தல புராணத்தில் இருக்குது. அதாவது ஸ்ரீனிவாச கல்யாணத்துக்கு எல்லாரும் புறப்படுறாங்க. வந்திருப்போருக்கெல்லாம் விருந்து வைக்கணும், எல்லாரும் சாப்பிடணும். அப்போது எல்லாம் தளிகை பிரசாதம் எல்லாம் தயார். ஆனால் பெருமாள் என்ன சொன்னாரா, சாப்பிட்ணுன்னா அதுக்கு முன்னாடி இறைவனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். ஸ்ரீனிவாசன் சொல்கிறார், என்னுடைய குலதெய்வம் அகோபில நரசிம்மர், அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன்னார். அவங்கெல்லாம் சொன்னாங்க, நீ இருக்கிறதோ திருப்பதி, அகோபில நரசிம்மர்னா இங்கேருந்து அகோபிலம் வரைக்கும் போய் எப்படி நிவேதனம் பண்ணுறது? திருவேங்கடமுடையான் சொன்னாராம், அகோபில நரசிம்மரின் மகிமை உங்களுக்கு புரியல, நரசிம்மரை நாம தேடி போக வேண்டாம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர். இந்த தூண்லைய நரசிம்மன் இருக்கான் நான் பிரகலாதன், உடனே வந்தார் இல்லையா, நான் கூப்பிட்டாலும் வருவார்னார் ஸ்ரீனிவாசன். அவர் கூப்பிட்ட குரலுக்கு உடனே நரசிம்மர் வந்தார். அவருக்கு பிரசாதத்தை நிவேதனம் பண்ணி அதுக்கப்புறம் பெருமாள் உண்டார்னு வரலாறு. திருவேங்கடமுடையானே குலதெய்வம்னு சொன்ன ஒரு நரசிம்மரை அப்படி ஒதுக்கி வைக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் பெருமாளுக்கு எதிரிலேயே கொண்டு வந்து ராமானுஜர் பிரதிஷ்டை செய்தார். இது பதிமூணாவது கைங்கரியம்.